Karthigai Deepa சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. வியூஸே வந்து சரியாக வர மாட்டேங்குது, என்ன காரணம்னே தெரில. நீங்கள்லாம் பார்த்து கண்டினியூவாக வந்து ஆதரவு வந்து தாங்க. எவ்வளோ லைக் போட முடியுமோ அவ்வளோ லைக் போட்டுட்டு இந்த வீடியோ கண்டினியூவாக வாட்ச் வந்து பண்ணுங்கள். அத்தை வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. அதாவது நம்ம வேதவழி பாட்டி வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னது கார்த்தி இன்னும் காணும், சரி ஃபங்க்ஷன் வந்து கோலாகலமாக கொண்டாடணும், சரி என்ன ஏதுன்னு பார்க்கலாம், நம்மளா வந்து முன்ன நின்று எல்லா வேலையும் எடுத்து போட்டு செஞ்சால் தான் வந்து நடக்கும் போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது தீபா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. என்னது போன கார்த்திகிட்டேருந்து என்ன தகவலும் வரவே மாட்டேங்குது. இப்போ மீனாட்சி அண்ணி எங்கே இருக்காங்க, கார்த்தி எங்கே இருக்காங்கன்னு பாட்டி வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. இதுக்கு நம்ம என்ன பதிலடி கொடுக்க போகிறோம்னு தெரியலையே, பாட்டிக்கிட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறப்ப ரியா வந்து கலாய்க்கிறாங்க. பாத்தியா இவ சாமி கும்பிட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரியா தேவையில்லாமல் அவகிட்ட பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, அப்படியே அவன் மாட்டு சாமி கும்பிட்டா அது அவளோட நம்பிக்கை, நீ தேவையில்லாமல் வந்து வம்புழுக்காத சரியா, சரி சரி இருக்கட்டும்ங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. பாட்டிக்கிட்ட நானே வந்து அறிமுகப்படுத்திக்க போகிறேன், என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் நான் தானே சொல்லி ஆகணும், மீனாட்சி இடத்துல நான் தான் நம்ம குடும்பத்தோட கௌரவத்தை காப்பாற்ற போகிறேன்னு அப்படி பாட்டிக்கிட்ட சொன்னால் என்ன ஆகும் தெரியுமா? என்ன ஆகும்னா பாட்டி பாட்டின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, பாட்டியோட மனசில் இடம் பிடிச்சிட்டேன்னா இந்த வீட்டில் நான் இடம் பிடிக்கிறது பெரிய கஷ்டம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரியா சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி எங்கே இருக்காங்கன்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம பாட்டி இந்த ஃபங்க்ஷன் ஏன் இன்னும் ஆரம்பிக்காமல் இருக்கீங்க, கேக் கூட வந்துருச்சுல, கேக்கை வெட்டி செலிப்ரேட் பண்ண வேண்டியது தானே, இன்னும் மீனாட்சியும் கார்த்தியும் வரவே இல்லை, என்னது பசங்க எப்படி பண்ணுறாங்க, ஃபங்க்ஷனை வந்து நல்லபடியாக வந்து ரெடி பண்ணுறதுல மட்டும் முக்கியம் இருக்காது, அந்த ஃபங்க்ஷனை நல்ல நேரத்தில் வந்து ஆரம்பித்து வைக்கணுமா, பசங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, ஃபோன் அடிச்சியா அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறப்ப, ஃபோன் அடித்தேன் பாட்டி, அவங்க ஆந்தவேன்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா வந்து கேட்குறாங்க, உண்மையிலே கார்த்தி வந்து இந்த மண்டபத்தில் இல்லை, ஒரு வேளை இருக்கிற லொக்கேஷனை வந்து கண்டுபிடிச்சி கார்த்தி அங்கே மாஸ் பண்ணி மீனாட்சி இங்கே கூட்டிகிட்டு வந்தால் என்ன ஆகும் தெரியுமா? ஆமாம், இது எல்லாம் சினிமாவில் தான் நடக்கும், இங்கெல்லாம் நடக்கலாம் வாய்ப்பு இல்லை. கார்த்தியால் சின்னதாக அந்த வீடியோவை கூட ஆனந்துக்கிட்ட சொல்லி நிரூபிக்க முடியலையா கையில் இருக்கிற ஆதாரத்தையே. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அவர் அப்படியே வந்து மீனாட்சி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி என் அசிஸ்டண்ட் எல்லாத்தையும் அடித்து மீனாட்சியை கரெக்டாக இங்கே கூட்டிகிட்டு வந்துடுவாங்களா, இது எல்லாம் எப்படி நடக்கும், எனக்கு ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க. கார்த்தியை பற்றி தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்க, கடைசியில் பார் நமக்கு ஆப்பு வைக்காமல் இருந்தால் சரி, சாரி சாரி உனக்கு ஆப்பு வைக்காமல் இருந்தால் சரிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஐஸ்வர்யா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த வாட்டி நமக்கு நினச்சதெல்லாம் நல்ல விதமாக தான் நடக்குங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப கார்த்தி அந்த லொக்கேஷன் வந்து கண்டுபிடிக்கிறாங்க அவங்க ஃப்ரெண்டு மூலயமா. இந்த கடைசியாக அந்த நம்பர் வந்து எந்த லொக்கேஷனில் இருக்குது பாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த லொக்கேஷனுக்கு மாசாக வந்துடுறாங்க. எல்லாரையும் வந்து அடித்து போட்டுட்டு மீனாட்சி அண்ணியை வந்து காப்பாற்றுறாங்க. உடனே வந்து சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. கார்த்தி வந்துட்டியா, என்ன நீங்கள் எப்படி இங்கே வந்து மாட்டினீங்க? நான் மண்டபத்தில் இருக்கிறப்ப யாரோ ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ வந்திருக்காங்கன்னு. நான் வந்து அம்மா தான் இங்கே ஃபங்க்ஷனை தேடி வந்திருக்காங்க, அச்சச்சோ இந்த விஷயத்தை எப்படி வந்து சமாளிக்க போகிறேன்னு தெரியாமல் தான் அங்கே நின்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் எப்படி இங்கே வந்தேனே தெரில.
என்ன யார் இங்கே கூட்டிகிட்டு வந்தது அது கூட தெரியலையா நீ? இந்த ஆட்டத்தை வந்து நான் முடிச்சு வைக்க போகிறேன், நீங்கள் வேணால் பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன கார்த்தி சொல்கிற? அண்ணி எல்லாத்தையும் வந்து வெளிச்சத்தெல்லாம் இருட்டு வந்தால் மறைக்குன்னு சொல்லுவாங்க, ஆனால் வெளிச்சம் முன்னாடி எதுவுமே வந்து நிற்க முடியாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால தான் நான் சொல்ல வரேன். இப்போ ரியா வந்து அடித்து துரத்த போகிறோம். என்ன கார்த்தி இதெல்லாம் நடக்கிற காரியமா? முதல்ல நம்பிக்கை வைக்கணும், முடியாத காரியம் கூட முடிச்சு வச்சிடலாம், நீங்கள் வாங்க நீ நான் பார்த்துக்கிறேன்னு மீனாட்சி அண்ணியை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி என்னது ஃபங்க்ஷன் வந்து ஆரம்பிக்க இவ்வளோ நேரம் ஆகுது, என்ன பிரச்சனைன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க பாட்டி. என்னது வந்ததுலேருந்து பார்க்குறேன், இந்த பொண்ணு கெஸ்ட்டா இல்லை நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களா? இந்த பொண்ணு ஏன் இங்கே நின்றுக்கிட்டே இருக்கா, அதுவும் நம்ம ஃபேமிலிக்கு பக்கத்தில், யாரோடையாவது நெருங்கிய தோழியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம ரியாவை பார்த்து பாட்டி அதாவது நானே சொல்கிறேன்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல ரியா வெயிட் பண்ணி பார்ப்போம், எப்படி இருந்தாலும் கார்த்தி வந்து மாஸ் பண்ண போகிறாங்க.